வணக்கம், நான் உங்கள் SUCCESS KEY SENTHIL. என் மேலதிகாரி அறிவார்ந்தவர், மிக்க திறன் கொண்டவர். அவர் எண்களில் தேர்ந்தவர் என்று உண்மையில் இதுவரையில் எந்த பணியாளரும் கூறியதில்லை. அவர் என் மீது அக்கறை காட்டினார். அவர் நான் சொன்னதை கவனத்துடன் கேட்டுக்கொண்டார். எனது வளர்ச்சியில் அவருக்கு அக்கறை இருந்தது. அதன் அடிப்படையில் திட்டவும் தண்டிக்கவும் பாராட்டவும் செய்தார். இவைதான் உங்களை உங்களது குழுவினருடன் இதயபூர்வமாக இணைக்கும் இதயம் சார்ந்த பண்பாகும். உங்கள் வளங்களை கொண்டு சரியான விதத்தில் பணிபுரிபவர்களை வழிநடத்துவது உங்கள் பொறுப்பு என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் யார் ஒருவர் ஒரு நல்ல பின்தொடர்பவராக இல்லையோ அவரால் ஒரு நல்ல தலைவனாக முடியாது. நன்றி.